வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த பன்னிரெண்டு நாட்களுக்கு மேலே நம்மளுக்கு தங்கத்தோட விலையானது ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு தொடர் கடும் சரிவில் காணப்படுது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசாவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் எண்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதா ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி பதினாலாம், எட்டு கிராம் எண்பதாயிரத்தி நூற்றி பன்னெண்டாம், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து நூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு காலை நேரத்தில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேலே கடந்த பன்னிரெண்டு நாட்களில் தொடர் சரிவில் காணப்படுறதில்ல. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்பதாம், சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டாக காணப்படுறதில்ல. பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மீண்டும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. காலை நேரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேலே கடந்து பன்னிரெண்டு நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தையானது எந்த நேரத்திலையும் எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை தொடலாம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது.